ஹாய் நலக்கண்ணாடி வியூவர்ஸ், இன்னைக்கு ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேச போகிறோம். சுகர் பேஷண்ட்ஸ் நாட்டு சர்க்கரை எடுத்துக்கலாமா கூடாதா அப்படின்றது. சுகர் பேஷண்ட்ஸ் தங்களுக்கு தானே செய்து கொள்ளக்கூடிய மிகப்பெரிய சமாதானம் என்னன்னா, சுகர் வந்துட்டா ஒயிட் சுகரை தள்ளி வச்சுட்டு நாட்டு சர்க்கரையோ பனவெல்லமோ பனங்கற்கண்டோ சாப்பிட்டா எந்த விதமான பாதிப்பு இல்லை அப்படின்ற நினப்பில் தொடர்ந்து நீண்ட நாட்களுக்கு அதை பயன்படுத்துவாங்க. மிக மிக தவறான ஒரு பழக்கம். நிறைய வீடியோஸும் நம்ம பார்க்க முடியும். என்னன்னா, நீங்கள் சுகர் வந்துட்டா நாட்டு சர்க்கரை பயன்படுத்துங்க, இயற்கையான நாட்டு சர்க்கரையால் எந்த விதமான பக்க விளைவுகள் இல்லை, அதனால் நீங்கள் எப்படி வேணால் பயன்படுத்தலான்ட்டு தவறான தகவல்களை பரப்பாங்க. ஸோ அதிலிருந்து கொஞ்சம் யோசித்து சில விஷயங்களை நம்ம பார்க்கணும். நாட்டு சர்க்கரை ஆனாலும் சரி, பனவெல்லமானாலும் சரி, பனங்கற்கண்டானாலும் சரி, முடிவில் ரத்தத்தில் சர்க்கரையினுடைய அளவை அதிகரிக்க தான் போகுது. எந்த ஒரு பொருளும் சுகர் பேஷண்ட்ஸ் எடுத்துக்கொள்ளும் பொழுது சர்க்கரையினுடைய அளவை வந்து குறைக்க போகிறதில்லை. நீங்கள் ஒயிட் சுகருக்கும் இந்த மூன்று இயற்கையான பொருட்களுக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, white sugar is refined sugar. ஆனால் இதுவே இயற்கையாக எந்த விதமான ஒரு ப்ராசஸும் நடைபெறாமல் கிடைக்கக்கூடிய ஒரு சர்க்கரை சத்து. இப்போ நீங்கள் ஒயிட் சுகர் தயாரிக்கக்கூடிய ஃபேக்ட்ரிக்கு போனீங்கன்னா கரும்புலேருந்து சாறு எடுத்து நல்ல ஒரு குறிப்பிட்ட டெம்பரேச்சரில் கொதிக்க வச்சு ஒரு பதம் வரும்போது நிறைய கெமிக்கல் ப்ராசஸ் ரிஃபைனிங் நடக்கும், பல விஷயங்கள் நடைபெற்று அந்த ஒயிட் கிறிஸ்டல்ஸாக நமக்கு வந்து கிடைக்கிறது ஒயிட் சுகர். ஆனால் அதுவே இந்த நாட்டு சர்க்கரைனா கரும்புலேருந்து சாறு எடுத்து நல்லா கொதிக்க வச்சு ஒரு குறிப்பிட்ட ஸ்டேஜுக்கு வந்த பிறகு எந்த விதமான ரிஃபைனிங்கும் செய்யப்படாமல் ஒரு பழுப்பு நிறத்திலே நமக்கு கிடைக்கக்கூடியது நாட்டு சர்க்கரை. அப்புறம் இதே மாதிரி பனை வெல்லம், பனங்கற்கண்டு அதற்கு தனி ப்ராசஸ் இருக்குது. ஆனால் விஷயம் குளுக்கோஸை அதிகரிக்கக்கூடிய விஷயங்களாக தான் இது எல்லாமே பார்க்கணும். ஆனால் அதை விட்டுட்டு இதெல்லாம் நம்ம ரத்தத்தில் சர்க்கரை அளவை அதிகரிக்காது அப்படின்ட்டு சாப்பிட்டோம்னா கண்டிப்பாக பல்வேறு சிக்கல்களை நம்ம சந்திக்க வேண்டி வரும். இப்போ சுகர் லெவல்ஸ் வந்து 300, 400, 500ன்னு சொல்லி நிறைய பேர் வச்சுட்டு இருப்பாங்க. அந்த சூழல்லையும் தொடர்ந்து பல ஆண்டுகளாக இந்த மாதிரி இயற்கையான பொருட்கள் தான், எந்த பாதிப்பும் இருக்காதுன்னு சொல்லிட்டு இந்த நாட்டு சர்க்கரையை சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுடைய சுகர் லெவல்ஸ் அதே அளவில் மெயின்டைன் ஆகிட்டு இருக்கும். இன்னும் சர்க்கரையால் ஏற்படக்கூடிய உப பாதிப்புகளை அவங்க நிச்சயமாக சந்திச்சுட்டே இருப்பாங்க. உங்களுடைய சுகர் லெவல் கண்ட்ரோலில் இருக்குது, கரெக்டாக எல்லாமே பின்பற்றோம் அப்படின்னா உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனைப்படி தேவைக்கேற்ப கொஞ்சமாக சர்க்கரை சத்தை சேர்த்துக்கலாம். மற்றபடி எக்காரணத்தை கொண்டும் சுகர் அதிகமாக இருக்கும் பொழுது எந்த விதமான இனிப்பையும் சேர்த்திக்கூடாது. பேர் திடீர்னு போய் செக் பண்ணும் பொழுது இவ்வளோ சுகரோட இருப்பாங்க. நம்ம கேட்டோம்னா எனக்கு சர்க்கரை வந்ததுலேருந்து நாட்டு சர்க்கரையோ பனவெல்லமோ தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன் அப்படின்ற பதிலை வந்து அவங்க சொல்கிறத வந்து பார்க்கலாம். இந்த தவறான எண்ணத்தை மாற்றிட்டு முதல்ல இன்றிலிருந்தே சர்க்கரை சத்தை தவிர்க்கக்கூடிய பழக்கத்தை ஏற்படுத்திக்கோங்க. உங்களுக்கு டீ காஃபி குடிக்கக்கூடிய பழக்கம் இருக்குன்னா நீங்கள் ஒரு சோம்பு குடிநீரோ, சீரக குடிநீரோ, இல்லை டைரெக்டாக க்ரீன் டீ மாதிரி, பிளாக் டீ மாதிரி, லெமன் டீ மாதிரி இனிப்பு சத்து சேர்க்காமல் இப்போதாவது தேவைக்கேற்ப நான் சொன்ன மாதிரி சுகர் லெவலை பொறுத்து கொஞ்சமாக இனிப்பு சேர்த்துக்கலாம், தவறில்லை. அது இயற்கையான இனிப்பாக இருக்கலாம். அப்போது நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். ஆனால் அளவு கட்டுக்கடங்காமல் இருக்கும் பொழுது எக்காரணத்தை கொண்டும் இந்த இனிப்புகளை சேர்த்துக் கொள்ளக்கூடாது அப்படின்றது தான் மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். இன்னொரு தவறு நிறைய பேர் செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, ஆர்டிஃபிஷியல் ஸ்வீட்னஸ், அதாவது கிறிஸ்டல் பால்ஸ், சுகர் கிறிஸ்டல் பால்ஸும் நிறைய பேர் எடுத்துப்பாங்க. இதனால் எதுவுமே பக்க விளைவு இல்லை அப்படின்றது அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தவறான ஒரு சிந்தனை. நல்லா யோசிச்சு பாருங்க, எந்த இனிப்பு சத்துமே ஆற்றலாக மாறும் பொழுது சர்க்கரை சத்தாக தான் ரத்தத்தில் உலாவ போகுது. ஏற்கனவே சர்க்கரை சத்து எக்கச்சக்கமாக ரத்தத்தில் உலாவிக் கொண்டிருக்கும் பொழுது நம்ம கூடுதலாக ஒரு சர்க்கரை சத்தை கொடுக்கும் பொழுது அதனுடைய பாதிப்புகளை நாம் சந்தித்து தான் ஆக வேண்டும். இன்னொன்று, ஒயிட் சுகருக்கும் நாட்டு சர்க்கரைக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம் என்னன்னா, நாட்டு சர்க்கரையில் நிறைய மைக்ரோ நியூட்ரியன்ஸ் இருக்குது. அயன் இருக்குது, கால்சியம் இருக்குது, பொட்டாசியம் இருக்குது, விட்டமின் பி இருக்குது, இன்னும் இனிப்பான ஆற்றலை கொடுக்கக்கூடிய விஷயங்கள் நிறையவே இருக்கு. ஆனால் ஒயிட் சுகரில் ரிஃபைன் ப்ராசஸ்னால எந்த விதமான சத்தும் நமக்கு கிடைக்காது, வெறும் கலோரி தான். ஸோ அந்த வகையில் ஒயிட் சுகரை விட நாட்டு சர்க்கரை ரொம்ப ரொம்ப நல்லது. நாட்டு சர்க்கரை கண்டிப்பாக நல்லது தான். யாருக்கு நல்லது அப்படின்னா, சுகர் இல்லாத பேஷண்ட்ஸ்க்கு ரொம்ப நல்லது, குழந்தைகளுக்கு நல்லது. அதிக அளவுக்கு ஆற்றல் நமக்கு தேவைப்படலை அப்படின்ற பொழுது நீங்கள் நாட்டு சர்க்கரையை ஒரு மிகச் சிறப்பான இனிப்பாக எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் சுகர் பேஷண்ட்ஸ் கண்டிப்பாக தவிர்க்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு பொருள். அது எந்த வகையான இனிப்பாக இருந்தாலும் சரி, அது இயற்கையாக இருக்கக்கூடிய இனிப்பாக இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக செல்லும் பொழுது அதை தவிர்த்துக்கணும். முடிவு என்னென்னா, சுகர் பேஷண்ட்ஸ் ஒயிட் சுகருக்கு பதிலாக நாட்டு சர்க்கரையோ பனை வெல்லமோ பனங்கற்கண்டோ இல்லை வேறு விதமான செயற்கை இனிப்புகளையோ நிச்சயமாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. ஸோ இன்றிலிருந்து ஒரு முடிவெடுங்க, நான் ஒயிட் சுகரும் சரி இல்லை வேறு விதமான சர்க்கரையும் கண்டிப்பாக நான் எடுத்துக்கொள்ள மாட்டேன். என்னுடைய ரத்தத்தினுடைய சர்க்கரை அளவை நான் குறைக்கிறதுக்காக கரெக்டான ப்ரொசீஜர்ஸை இனிமேல் ஃபாலோ பண்ணணும்னு நீங்கள் போனீங்கன்னா உங்களுடைய ரத்த சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சிருக்கலாம். சர்க்கரை நோய் இருந்தாலும் எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக உங்களால் வாழ முடியும். இன்றைய இதில் வந்து நீங்கள் சிந்திக்க தொடங்குங்க. முடிவு இதுதான், சுகர் பேஷண்ட்ஸ்க்கு எந்த விதமான இயற்கை இனிப்புகளாக இருந்தாலும் நோ தான்.